அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஆல். இன்றைக்கி நம்ம வட்டலாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நல்லா பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றின முட்டை எல்லாத்தையும் ஒரு விஸ்கோ இல்லை கரண்டியோ வச்சு இதை நல்லா இந்த மாதிரி மிக் அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வட்டலப்பம் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். நல்லா இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த சுகர் பவுடர் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவு கெட்டியான தேங்காய் பால் மொதல் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை டூ டைம்ஸாக சேர்த்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு அரை கப் மட்டும் எடுத்து உள்ளே சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் இதுலேருந்து மிச்சம் அரை கப் பாலையும் எடுத்து உள்ளே சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இது நல்லா எல்லா பக்கமும் ப்ரஷ் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவு அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு வடிதட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை இதை எடுத்து ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை கலக்கி விட்டு நம்ம சல்லடையில் ஊற்றி நல்லா ஊற்றி வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வடித்து எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு கவர் பண்ணி விட்டுருங்க. அலுமினியம் ஃபாயில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மூடி வச்சு வெயிட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தூக்கி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து உள்ளே வச்சுருங்க. இப்போ நம்ம வச்சு இந்த வட்டலப்பத்தை எடுத்து உள்ளே வச்சுருங்க. இப்போ இதை மூடி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இதை அப்படியே வச்சுருங்க, லோ ஃப்ளேம்லேயே. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கத்தியை உள்ளே விட்டு பாருங்கள். பாருங்கள், ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வட்டலாப்பம் வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இது நல்லா ஆறினோடனே இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. சுற்றி கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பீஸ் போட்டுடலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.